கர்நாடகத்திலிருந்தும் கேரளாவிலிருந்தும் வந்து கொண்டிருக்கின்ற அனுமதி இல்லாத இ சேவை மையம், இ சேவை பைக்குகளை தடை செய்ய வேண்டும். அதுபோக மீட்டர் கட்டணங்களை உயர்த்தி தர வேண்டும். அதே போன்று பைக் டாக்ஸிகளை தடை செய்ய வேண்டும்.
கார்ப்பரேட் நிறுவனம் ரத்து செய்யும்.
கார்ப்பரேட் நிறுவனங்களை இந்த தொழிலில் புகுத்தக்கூடாது எனவும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இந்த ஆன்லைன் சேவையை அரசாங்கமே ஏற்று நடத்திட வேண்டுகிறோம். அதுபோக ஆட்டோக்களுக்கு மட்டும் பர்மிட்டை ரத்து செய்கிறார்கள். கால் டாக்ஸிகளில் நிறைய கோவை மாநகரில் பெருகிக் கொண்டே உள்ளது. அதனால் போக்குவரத்தும் தடைபெறுகிறது. எனவே இனிமேற்கொண்டு சற்று சிறிது காலத்திற்கு ஆட்டோ பர்மிட் மற்றும் கால் டாக்ஸி பர்மிட்களை நிறுத்த வேண்டும் என.
வணக்கம், என் பேர் dhanabal, வீரக்கேலம் பகுதியை சேர்ந்தவன், கோயம்புத்தூர். இப்போ நாங்களாம் வந்து எதுக்காக இந்த போராட்டத்தை வந்துட்டு முன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைக் டாக்ஸிங்க, அடுத்து இ வெஹிக்கிள், ரெண்டே விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீட்ரு கட்டணம். இந்த மூணு விஷயந்தான் அரசாங்கக்கிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த பைக் டாக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வண்டி, இது ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ் பசங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பைக் டாக்ஸி ஓட்டி ஏகப்பட்ட விபத்து நடக்குது. இது அரசாங்கத்துக்கு தெரியணும். அதுதான் எங்களோட கருத்து ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலா, ரேபிடோ, ஊப்பர் இந்த மூணுமே ஆன்லைன் நிர்வாகம் எல்லாமே கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும். மீட்ரு கட்டணத்தை அதிகம் கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. நாங்கள் ஓலா, ரேபிடோ, ஊப்பர் எந்த அளவுக்கு நாங்கள் வந்து சந்தா கட்டுறோமோ அதே சந்தாவை நாங்கள் கவர்மெண்ட்டை கட்ட நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதை கவர்மெண்ட்டு கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வர வேணும். அடுத்து இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு முதல்ல ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1000 ரூபா 1500 ரூபா சம்பாரிச்சிட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அரிசிக்கு கூட டாக்ஸி வந்துருச்சு, ஆயிலுக்கு டாக்ஸி வந்துருச்சு, எல்லா பொருளும் விலைவாசி ஏறிடுச்சு. எங்களோட வாழ்வாதாரம் எங்கே கேள்விக்குறியாக இருக்குது. இது யார்கிட்ட கேட்குறது? ஐயா தெய்வமே, யார் பார்க்குறீங்கன்னு சரி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. கவர்மெண்ட்டு கேட்குறது எங்களோட கோரிக்கை. எங்கள் கோரிக்கையை தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.